நம்மளை சுற்றி நடக்கிற நிறைய நிகழ்வுகள் நமக்கு நிறைய விஷயங்களை புதுசாக கற்றுக் கொடுக்கும். சில நேரத்தில் நம்ம ஏற்கனவே கற்றுக்கிட்டு மறந்து போன விஷயங்களை வந்து ஞாபகப்படுத்திட்டு போகும். அந்த மாதிரி எனக்கு ஒரு இன்சிடென்ட் இப்போ சமீபத்தில் நடந்தது. இந்த விஷயம், இந்த இன்சிடென்ட் எனக்கு என்னெல்லாம் சொல்லிக் கொடுத்தது அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில கற்றுக்கணும் அப்படின்றதுக்காக எங்கேயும் போக தேவையில்லை. நமக்கு நடக்கிற விஷயங்கள்ல இருந்தே நம்ம நிறைய அனுபவங்களை வந்து நம்ம பெற முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய பேரை வந்து மதிப்பீடு செய்வோம், இவங்க இப்படிதான் அவங்க அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரிலாம் பண்ண தேவையில்லை. ஏன்னா எல்லாரும் எல்லா நேரத்துலையும் ஒரே மாதிரி இருக்கிறது கிடையாது அப்படின்னு புரிஞ்சுது. கத்துக்கிறதுக்கும் கற்று கொடுக்கறதுக்கும் வயசு அப்படின்றது ஒரு தடையா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. யாரும் யார்கிட்டையும் கத்துக்கலாம். அதே மாதிரி எனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கணும் அப்படின்னு நினைக்காம நம்மளை நம்மளை சுத்தி நடக்கிற எல்லாத்தையுமே நம்ம வந்து இது நமக்கு என்ன சொல்லித் தருது, எதை சொல்லித் தர்றதுக்காக இந்த விஷயம் எனக்கு நடந்திருக்கு அப்படின்னு ஒரு தேடலோட பார்த்தோம் அப்படின்னா வாழ்க்கை வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா போகும் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை நான் புரிஞ்சுக்கிட்டேன். வணக்கம். ஒவ்வொரு நாள் காலையில எப்பயும் போல ஆஃபீஸ்க்கு வந்து போயிட்டு இருந்தேன். சென்னையில எவ்வளோ டிராஃபிக்காக இருக்கும் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். கார் ஓட்டிட்டு நான் போயிட்டு இருக்கேன். ரொம்ப டிராஃபிக்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல வந்து பின்னாடி வந்துட்டு இருந்த லாரி வந்து என்னோட கார்ல வந்து இடிச்சிருச்சு. சரி என்ன அப்படின்னு எனக்கு என்ன செய்யணும் பொதுவாக இதெல்லாம் தெரியாது, இறங்கி பா பார்க்கல நான். அப்போ அங்கேருந்து டிராஃபிக் போலீஸ் வந்துட்டு ரொம்ப ஒரு சின்ன இதுதாங்க, ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, நீங்கள் போங்க அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு நானும் கிளம்பிட்டேன். கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது கார் வந்து பங்க்சர் ஆயிருக்கு பேக் வீல் அப்படின்னு சொல்லிட்டு. சரி பக்கத்தில் இருக்க பெட்ரோல் பங்க் கிட்ட போனேன். போயிட்டு இந்த மாதிரி பங்க்சரான்னு செக் பண்ணுங்க அப்படின்னு சொன்னப்போ ஆமாம் பங்க்சர் ஆயிருக்கு அப்படின்னாங்க. சரி எங்கே பங்க்சர் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டப்போ அவர் எனக்கு தெரியாது, அங்கே போய் கேளுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி அந்த பெட்ரோல் போடுறவர்கிட்ட வந்து நான் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரை ஓரமாக நிறுத்திட்டு நான் போய் கேட்டுட்டு இருக்கேன். பெட்ரோல் போடுறவர்கிட்ட வந்து நான் கேட்டுட்டு இருக்கேன், பெட் கார் பங்க்சர் பார்க்கறது எங்கே பார்க்கலாம் இங்கே பக்கத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. நான் கேள்வி கேட்டது அவர்கிட்ட. பக்கத்தில் பெட்ரோல் போட்டுட்டு வந்த கார்ல இருந்த ஒரு சின்ன பையன், ஒரு இருபது வயசு இருக்கும், சின்ன பையன், அக்கா ஸ்டெப்னி இருக்கா உள்ள கார்ல அப்படின்னு கேட்டாப்புல. நான் வந்து எனக்கு அதெல்லாம் தெரியாது தம்பி அப்படின்னேன். சரின்னு அவங்க ஒரு அஞ்சு பேர் அந்த கார்ல வந்தாங்க, பசங்க, காலேஜ் பசங்க. அவங்களும் காரை ஓரமாக நிறுத்திட்டு என்னோட காரை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு எல்லாத்தையும் எடுத்தாங்க. அந்த ஒரு பையன் மற்றவங்களை எல்லாம் கைட் பண்ணான், அதை எடு இதை எடு அப்படின்னு சொல்லிட்டு பங்க்சர் ஓட்டி எனக்கு காரை வந்து ரெடி பண்ணிட்டாங்க கொஞ்ச நேரத்துலயே. எனக்கு என்ன நடக்குதுன்னே புரியல, நான் யோசிச்சுட்டு இருக்கேன். அப்போ அந்த பையன் அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கும்போது என்னை கேட்டான், ஏதாவது இடிச்சுதா அக்கா கார்ல அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் எனக்கு ஞாபகம் வந்தது, ஆமா கொஞ்ச நேரம் முன்னாடி லாரி இடிச்சுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது இடிச்சதுனால அது டயர்ல குத்திட்டு இதாயிடுச்சு, பங்க்சர் ஆயிடுச்சு. நீங்க காசு வாங்குனீங்களா அவங்கள்ட்ட அப்படின்னு சொல்லி கேட்டான். இல்லப்பா எனக்கு அதெல்லாம் தெரியல, எதுவும் இல்லைன்னு சொன்னாங்க, நான் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னேன். அவங்க அப்படிதான் சொல்லுவாங்கக்கா, நமக்கு வேணும்னா நம்ம தான் கேட்கணும், இப்ப பாருங்க உங்களுக்கு இவ்வளோ செலவாகும், இப்ப நீங்க போய் காரை எடுத்துட்டு போனீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். சரின்ட்டு அப்படி பேசிட்டு வேலையை முடிச்சாங்க. ஆஹ் சரிக்கா உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு, நீங்க கிளம்புங்க நான் போறோம்னு சொல்லிட்டு எல்லாம் கார்ல ஏறி உட்காந்துட்டாங்க. எனக்கு இவங்கள்ட்ட வந்து பணம் தரட்டுமா அப்படின்னு கேட்கறதுக்கும் தயக்கமா இருக்கு.
என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. ரொம்ப அப்படியே வாயடைச்சு போய் நிக்கிறோம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு அனுபவமா இருந்தது. சரின்னு சொல்லிட்டு தம் ரொம்ப தயங்கி தயங்கி, தம்பி ஏதாவது பணம் ஏதாவது தரட்டுமா, ஏன்னா சின்ன பசங்களா இருக்காங்க, அவங்க ஏதோ வேலையா போயிட்டு இருக்காங்க, நம்ம நமக்காக அவங்க வந்து நேரம் ஒதுக்கி இவ்வளோ வேலையை பண்ணியிருக்காங்க, தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டேன், ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டேன் மனப்பூர்வமா. ஆஹ் அதுக்கப்புறம் பணம் ஏதாவது தரேன்ப்பா என்னால முடிஞ்சது அப்படின்னு சொன்னப்போ, அக்கா அதெல்லாம் வேணாம், நீங்க தனியா நின்று கேட்டுட்டு இருந்தீங்க, அதனாலதான் நாங்க காரை நிறுத்திட்டு வந்தோம், நாங்க வந்து பசங்களா சேர்ந்து வெளியே போயிட்டு இருக்கோம், பீச்சுக்கு போயிட்டு இருக்கோம், ஆஹ் எங்களெல்லாம் உங்களோட தம்பிங்களா நினைச்சுக்கோங்க, ஆஹ் ஒன்றும் இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கிளம்பி போயிட்டாங்க. ஒரு மின்னல் மாதிரி அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் அதாவது அந்த அந்த வேலையை அவங்க எனக்கு செஞ்சு கொடுக்கும்போது ஒருத்தவங்களுக்கு நம்ம உதவி செய்யறோம் அப்படின்ற எந்த ஒரு ஆணவம், எந்த ஒரு ஒரு சின்ன எண்ணம் கூட அவங்களுக்குள்ள இல்லை. அப்பதான் எனக்கு தோணுச்சு, நம்ம வந்து எல்லாருக்கும் சின்ன சின்ன உதவிகள்லாம் நம்ம நம்ம ஊர்ல நம்ம சொந்தக்காரங்களுக்கு அப்படிலாம் நம்ம வந்து செய்வோம். பட் வந்து நான் தான் செஞ்சேன் நான் தான் செஞ்சேன் நம்ம வந்து சொல்லுவோம் நிச்சயமா இல்லையா? ஸோ இந்த பஸ் அந்த மாதிரி ஒரு உணர்வே உதவி செய்யும்போது இருக்கக்கூடாது அப்படின்றது வந்து ரொம்ப அழகா ரொம்ப ஒரு டீசெண்டா ஒரு விஷயம் வந்து நமக்கு வந்து புரிய வச்சுட்டு போயிருக்கு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருக்கும் thanks சொல்லிட்டு பை சொல்லிட்டு நான் காரை எடுத்துட்டு போகும்போது ஃபுல்லா என்னுடைய மனநிலை ஃபுல்லா ஒரு கிராட்டிடியூட், அந்த ஃபுல்லா ஒரு நன்றி உணர்வு அதெல்லாம் இருக்கும் இல்லையா, அப்படி அன்பு எதிர்பார்க்காம ஒருத்தவங்க நமக்கு செய்யும்போது அவங்க மேல நமக்கு ஆட்டோமேட்டிக்கா அன்பு அப்படின்ற ஒரு விஷயம் வருது. எனக்கு அவங்க பேரு கூட தெரியாது, ஆனா இன்னைக்கு நினைச்சாலும் அவங்கள நினைக்கும் போது எனக்கு வந்து ஒரு அன்பு உள்ள இருந்து எனக்கு வந்து வர்றதை உணர முடியுது. ஸோ இந்த காரில் போகும்போது இதெல்லாம் யோசிச்சுட்டே போறேன். இப்போ ஒருவேளை அந்த கா அந்த லாரி டிரைவர் இடிச்சதுனால கார் பஞ்சர் ஆச்சு அப்படின்னு அங்கேயே எனக்கு புரிஞ்சிருந்ததுன்னா அந்த லாரி டிரைவரை திட்டிக்கிட்டு பாரு இப்படி இடிச்சிட்டான் அப்படின்னு சொல்றது, ஒரு சண்டை போடுறது, ஏதோ ஒண்ணு நடந்திருக்கும் வேற மாதிரி. இப்போ அந்த இடிச்சது அப்படின்ற ஒரு விஷயத்த நான் உணர்றதுக்கு முன்னாடியே எனக்கு ஒரு பெரிய உதவி கிடைச்சு அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு உடனே. சால்வ் ஆகி வந்ததுனால இப்போ எனக்கு வந்து அந்த லாரி டிரைவர் மேல கோவம், வரு வருத்தம், வெறுப்பு எதுவும் இல்லை. இப்போ ஃபுல்லா நன்றி உணர்வுல தான் நிறைஞ்சு இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில வந்து நமக்கு நடக்கிற நெகட்டிவ் விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணாம நல்லது எவ்வளவோ நடக்குது இந்த மாதிரி இல்லையா? ஸோ இதுல ஃபோக்கஸ் பண்ணும்போது நமக்கு அன்பு, நன்றி உணர்வு, மகிழ்ச்சி இதெல்லாம் வந்து அதிகமாகுது. இதெல்லாம் நிறைஞ்சு நம்ம மனசு இருக்கும்போது நம்ம வந்து அதை நிறைவா எல்லாருக்கும் மற்றவங்களுக்கு நம்மளால கொடுக்க முடியுது அப்படின்றது வந்து ரொம்ப நல்லா எனக்கு வந்து புரிஞ்சுது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் அடிக்கடி நம்ம எல்லாருமே சொல்றது, இந்த சின்ன பசங்க, யங்கர் ஜென்ரேஷன், இப்போ வர்ற பசங்கள்லாம் வந்துட்டு மற்றவங்களை மதிக்கிறது இல்லை, மற்றவங்கள்ட்ட மற்றவங்களை பார்த்து கூட பேசுறது கிடையாது, எப்பயுமே ஃபோனை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே கம்ப்ளைண்ட்ஸ் சொல்றோம். அது உண்மையா இல்லையான்றது அடுத்த விஷயம். அதை ஒதுக்கி வச்சுட்டு பார்க்கும்போது அவங்களுக்குள்ளேயும் நல்ல குணங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம உணரணும். அதை உணர்ந்து அதை நம்ம பெருசுப்படுத்தி நம்ம பேச ஆரம்பிக்கும் போது அவங்க இன்னும் அதிகமா அந்த மாதிரி இருக்க ஆரம்பிப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் எனக்கு வந்து புரிஞ்சுது. ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னா அவங்கள நமக்கு தெரிஞ்சிருக்கணும், இல்லை உதவி செஞ்சாவே திரும்ப ஏதாவது எதிர்பார்க்கணும் இப்படின்ற விஷயம்லாம் டோட்டலாக அடிபட்டு போச்சு அந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம். அதே மாதிரி எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. இப்போ நம்ம எதுக்கு எடுத்தாலும் ஃபோட்டோ எடுக்கிறோம். இப்போ நான் வந்து அங்கே எந்த ஃபோட்டோவும் எடுக்கல, அவங்க பேர் கேட்கல, என் பேர் அவங்களுக்கு தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனால் அவங்கள நினை அவங்களோட நினைவு மட்டும், அந்த இன்சிடென்ட் மட்டும் என்னால் மறக்கவே முடியாது. அவங்க முகமும் மறக்க முடியாது, அப்படியே உள்ளே வந்து பதிவாயிருச்சு. ஸோ எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. எல்லாத்தையும் வந்துட்டு பெருமைப்படுத்தணும், இப்படி ஒன்று நடந்துச்சு, இப்படி ஒருத்தவங்க செஞ்சாங்க, இல்லை ஒருத்தவங்க சிறுமைப்படுத்தணும், லாரி வந்து இப்படி இடிச்சிருச்சு, இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம உள்ள அதை வந்து ஒரு இன்சிடெண்ட்டாக ஷேர் பண்ணலாம். ஆனால் வந்து அதையே மனசுல வச்சுட்டு அவங்கள திட்டுறது, அதை பற்றியே பேசுறது, இப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இப்படி நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லாத்தையும் ஏன் எனக்கு இப்படி நடந்துச்சு, எப்படி எனக்கு இது நடக்கலாம் அப்படின்னு கேள்வி கேட்கறத விட்டுட்டு இது நமக்கு என்ன சொல்லித்தர வருது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா வாழ்க்கை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகும் அப்படின்றது எனக்கு ரொம்ப நல்லா புரியுது. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஏதாவது சம்பவங்கள், எதிர்பார்க்காத சம்பவங்கள் ஏதாவது உங்களுக்கும் நடந்துருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு அழகான பதிவோட நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன்.